தொடர்ச்சியாக தமிழில் நல்ல பல படங்களில் நடித்து வந்த தனுஷ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிட்ட திரைப்படம் தான் ராயன். உலகளவில் சுமார் நூத்தி எழுபது கோடி ரூபாயையும் தாண்டி வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த திரைப்படத்தை பிரபல சன் நிறுவனம் தயாரித்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் ராயன் திரைப்படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. சில தினங்களுக்கு முன்பு நடிகர் தனுஷ் இயக்க உள்ள அவரது நான்காவது திரைப்படம் குறித்து அறிவிப்பு வெளியாகி அவரது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இட்லி கடை என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த புதிய திரைப்படத்தை டான் பிக்சர்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இது அந்த நிறுவனம் தயாரிக்கும் முதல் திரைப்படம். இந்த சூழலில் ஏற்கனவே அவருடைய நடிப்பில் வெளியான ராயன் திரைப்படத்தின் தொடர்ச்சியாக இந்த இட்லி கடை என்கிற திரைப்படம் இருக்கும் என்று சில தகவல்கள் பரவி வருகிறது. இதனை அடுத்து தனுஷ் அவர்கள் rajini அவர்களுக்கு ஒரு கதை வைத்துள்ளாராம். அந்த கதையை rajini அவர்களை வைத்து எடுக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறார். தனுஷ் அடுத்ததாக அவரது மகனை வைத்து ஒரு படம் எடுக்க இருக்கிறாராம். தமிழ் சினிமாவில் தன் மகனை அறிமுகப்படுத்த உள்ளாராம். கூடிய விரைவில் அதற்காக பூஜை போடப்பட உள்ளதாம். இந்த பூஜையில் குடும்பத்தில் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளார்களாம். இதனை பற்றி பேச rajiniயை நேரில் சந்திக்க தனுஷ் அவர்கள் வந்துள்ளார். rajini அவர்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு பேசியுள்ளாராம். இந்த விஷயத்தை கேட்கும் போது rajini மற்றும் தனுஷ் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.